ஹாய் கைஸ், ஒன் டேவில் நம்ம தென்காசியில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு என்னென்ன தரமான பிளேசஸ் எல்லாம் இருக்குது அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து சென்னையிலேருந்து வர மாதிரி பிளான் பண்ணிருக்கீங்கன்னா புதிய எக்ஸ்பிரஸை சூஸ் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்கன்னா மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் உங்களுக்கு கொண்டாந்து இறக்கி விட்ருவாங்க. ஸோ ஈவினிங் வந்து செவன் ஓ கிளாக் ரிட்டர்ன் போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா வந்து ஒரு ஃபுல் டே நீங்கள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணால் பல தரமான பிளேசஸ் இருக்குது. அது எல்லாம் நான் நான் உங்களை கூப்பிட்டு போக போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். இந்த தென்காசி ட்ரிப்பில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து நம்ம தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் தான். பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இப்போ தான் இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்துச்சு. பார்க்க பயங்கர கம்பீரமாக சும்மா வேற லெவலில் இருக்கார்ல. ஸோ கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகள் பழமையான இந்த கோயில். கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக பிள்ளையார் இருக்கிறாரு. ஸோ இதோட மூலவர் பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் தான். அது வந்து பார்வதியா பார்ப்போம், சிவனும் பார்வதியும் இங்கே எழுந்தருளி இருக்காங்க.
இந்த கோயிலுக்கு பல செலிபிரிட்டிஸும் வந்திருக்காங்க. நம்ம தர்மதுரை படத்துல விஜய் சேதுபதியும் தமன்னாவும் யானையில ஆசீர்வாதம் வாங்குற சீன் அதுவும் இந்த கோயில் முன்னாடி தான் எடுத்திருக்காங்க.
பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் என்ட்ராகும்போது இந்த காற்று தான் சும்மா வேற லெவலில் இருக்கும். ரெண்டு சைடுமே காற்று சும்மா பயங்கரமாக அடிச்சுட்டு இருக்கும்.
நம்ம என்ட்ராகும்போது அங்கே நடக்கிற காற்று சுழற்றி பற்றியும் அங்கே ஒரு போர்டு வச்சுருந்தாங்க, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
நான் காசி விஸ்வநாதர் கோயில் பார்த்தி சுத் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய வெஜ் ரெஸ்டாரண்ட் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ட்ரை வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
இதை முடிச்சுட்டு நம்ம போனது வந்து இங்கே குற்றாலம் ஃபைவ் ஃபால்ஸ், புலி அருவின்னு பல அருவி இருக்குது. அதில் ஒரு அருவி தான்.
குற்றாலத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு ரோடு வந்து லெஃப்ட்டில் கட் ஆகும். நீங்கள் தென்காசிலேருந்து வரும்போது ஒரு ரோடு லெஃப்ட்டில் கட் ஆகும். இந்த ரோடு தான் வந்து பழைய குற்றாலம் போகிற ரோடு. நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னா குற்றாலம் போயிடலாம், குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் போயிடலாம். ஸோ ஃபைவ் ஃபால்ஸ், அப்புறம் வந்து குண்டாறு டேம், பாலருவி அதெல்லாம் போகிறதுக்கு நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும். பழைய குற்றாலம் புலியருவி போகிறதுக்கு இந்த சைடு லெஃப்ட்டில் போகணும். ஸோ அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வாக் தான் போகணும். ஏன்னா வந்து உள்ள நிறைய டிராஃபிக் இருக்குது. ஸோ வாங்க புலியருவி போகலாம். ஸோ புலியருவி ஃபுல்லாமே கூட்டம் எக்கச்சக்கம் அள்ளுது. தண்ணி ஆனால் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது.
போனப்போ பயங்கர மழை அப்படிங்கிறதுனால குற்றாலம் ஃபைவ் ஃபால்ஸ் எதையுமே அலோவ் பண்ணல. பட் குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் பக்கத்தில் ஒரு சிற்றருவி இருக்கு, அங்கே அலோவ் பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் அந்த புலியருவியில கூட்டம் வேற லெவலில் இருந்தது.
குளிச்சுட்டு அப்படி வரும்போதே பஜ்ஜி இதெல்லாமே செம சூடாக இருக்குது. குற்றாலம் வந்தீங்கன்னா இந்த இதை கண்டிப்பாக பார்க்கலாம். ரொம்ப ஸ்பெஷல் நிறையா இருக்கும். அப்புறம் நொங்கு. நேற்று ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இங்கே குற்றாலத்தில் குற்றாலம் பக்கத்துலலாம் தென்காசி பக்கத்தில் பயங்கர மழை. நேற்று நைட்டு ஃபுல்லேருந்தே பயங்கர மழை. ஃபால்ஸில் தண்ணி சும்மா எக்கச்சக்கமாக கொட்டிகிட்டு இருக்கு. கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸ் விழுறதுலேருந்து அப்படியே அந்த ட்ரிஸ்லிங் அப்படியே புகை மாதிரி வருது. வீடியோவில் எந்த அளவு தெரியுதுன்னு தெரியல, ஆனால் இங்கே நேரில் பார்க்கும்போது சும்மா வேறு லெவலில் இருக்குது. வாங்க இன்னும் க்ளோஸாக போய் பார்ப்போம்.
இப்படி பயங்கரமாக கொட்டுற குற்றால அருவியை ரசிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த I love you Courtallam அப்படிங்கிற போர்டு புதுசாக இப்போ வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக ஃபோட்டோ எடுத்தோன்னா பேக்ரவுண்டில் அந்த ஃபால்ஸு சும்மா சூப்பராக தெரியுது.
இந்த குற்றால அருவிக்கு வல பக்கத்தில் பிள்ளையாரும் நம்ம குற்றாலநாத சுவாமியும் இருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு உள்ளே போனாலே ஒரு ப்ளசண்டான ஃபீலிங்ஸும் ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் வரும். நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ குற்றால ஃபால்ஸு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறையா சிப்ஸ் கடை, அப்புறம் துணி கடை, சின்ன பசங்களுக்குரிய விளையாட்டு கடைலாம் இருக்கும்.
பார்த்தீங்கன்னா சிப்ஸு சுட சுட போட்டுட்ருக்காங்க.
ஸோ அதெல்லாம் தான் ஜஸ்ட் கவர் பண்ணியிருந்தேன்.
ஆக்சுவலாக நிறையா சிப்ஸ் கடை இருக்கும். ஸோ உங்களுக்கு சிப்ஸ் எங்கே வேணுமோ அங்கே வாங்கிக்கலாம். அப்படியே கட் பண்ணி லைவ் அப்படியே போட்டுகிட்டே இருப்பாங்க. அதுபோக சில சில கிளாத் ஷாப் இருக்கும். ஸோ இங்கே வந்து கிளாத் எதுவும் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ குற்றாலத்துக்கு ஆப்போசிட்டில் இந்த கார் பார்க்கிங் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சித்திர சபைன்னு ஒரு இருக்குது. ஆக்சுவலாக இதுவும் சிவன் கோயில் தான் போல இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் இருக்குது. கார் பார்க்கிங் அப்படியே பேக் சைடில் இருக்குது. தெப்பக்குளம் இருக்குது. அதில் வந்து நந்தி இருக்கார். நமக்கு ஆப்போசிட்டில் உள்ள வந்து சிவன் இருக்காப்புல. ஸோ இதையும் வந்து வந்தீங்கன்னா இதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஆக்சுவலாக அந்த சித்திர சபையில் இருக்கிற சிவனை நிறைய பேர் பார்க்குறதே இல்லை. வந்து பாருங்கள், சும்மா ப்ளசண்ட்டாக இருக்கும். இதை முடிச்சுட்டு நம்ம போனது வந்து ஃபைவ் ஃபால்ஸ்க்கு தான். ஃபைவ் ஃபால்ஸ்க்கு போகிற வழியிலே வந்து ஒரு போட் ஹவுஸ் இருக்கும். இந்த போட் ஹவுஸில் வந்து பெர் பர்சனுக்கு டூ ஹண்ட்ரட், பெடலிங் போட்னா காஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ நான் போனது கொஞ்சம் நைன் ஓ கிளாக்கே போயிட்டேன் அப்படிங்கிறதுனால அந்த போட் ஹவுஸ் ஓப்பன் ஆகலை. ஸோ அதனால் நம்ம டேரெக்டாக ஃபைவ் ஃபால்ஸுக்கும் நம்ம போனோம். ஃபைவ் ஃபால்ஸ்லேயும் தண்ணி சும்மா வேறு லெவலில் விழுந்துக்கிட்டு இருந்தது.
குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. ஏன்னா வந்து தண்ணி நிறையா விழுந்தது.
எங்கேயுமே குளிக்க அலோட் பண்ணலை.
ஸோ அதனால் குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை, க்ளோஸ் பண்ணி வச்சிட்டாங்க. தண்ணி எக்கச்சக்கமாக விழுது. பக்கத்துலேயே வந்து ஒரு பிள்ளை ஐயனார் சாஸ்தா கோயில் இருக்குது. ஸோ ஃபைவ் ஃபால்ஸ்லேயும் நிறையா வந்து டீ கடை இதெல்லாம் இருக்கும்.
பன்னீர் கொய்யா இருக்கு.
இப்போ ஸோ நீங்கள் ஃபைவ் ஃபால்ஸ் வந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பன்னீர் கொய்யா, இது வந்து ரமட்டான் பழம், ரமட்டான் பழம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ கண்டிப்பாக நிறையா கிடைக்கும், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ அது போக மாங்காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மாங்காய், நெல்லிக்காய், பைனாப்பிள் இது எல்லாமே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்தால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வேறு லெவல் டேஸ்ட். வந்தீங்கன்னா அந்த ஃபால்ஸில் குளிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் பூங்கா, அதாவது ஈகோ பார்க்குன்னு ஒரு லொக்கேஷன் இருக்கும். இதில் வந்து இந்த ரோட்டில் மேலே போனீங்கன்னா மேலே வந்து ஒரு சூப்பரான பார்க் இருக்கும். ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னா செம சூப்பரான லொக்கேஷன். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பூ எல்லாமே எக்கச்சக்கமாக கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த எக்கோ பார்க்குக்கு போகிற வழி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அடர்ந்த காடு தான். சுற்றி அடர்ந்த காடு தான். அந்த காட்டுக்கு நடுவில் தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். இது வந்து காரே மேலே வரைக்கும் வந்துடலாம். பட் நான் வந்து ஜஸ்ட்டு நடந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். Morning nine A M to evening five P M சொல்லியிருக்காங்க. அடல்க்கு என்ட்ரி வந்து ஃபிஃப்டி ருபீஸ், சில்ட்ரன்ஸோட என்ட்ரி வந்து twenty five rupees. School student cameras எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அமௌண்ட் இருக்குது. கார் பார்க்கிங் Auto parking, van parking எல்லாமே different different amount. Seventy five.
அப்படி ஃபைவ் ஃபால்ஸ் அருவி, அதுக்கப்புறம் அங்கே உள்ள பொட்டானிக்கல் கார்டன், அது இதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே உள்ள ஃப்ரூட்ஸ் எல்லாமே டேஸ்ட் பண்ணிவிட்டு இதை தொடர்ந்து நம்ம போனது வந்து குண்டாறு டேம் தான். இந்த டேமுக்கு போகிற வழியே சும்மா வேற லெவலில் இருக்கும். அந்த டேமும் சும்மா தாறு மாறாக இருக்கும். ஆக்சுவலாக குற்றாலம் வரவங்க நிறைய பேர் வந்து இந்த குண்டாறு டேமை ட்ரை பண்ண மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த வீடியோ பாருங்க, சும்மா அந்த டேமில் உள்ள ஃபால்ஸு போட்டிங்லாம் சும்மா வேற லெவலில் இருக்கும். வாங்க தொடர்ந்து போவோம். இங்கே car parking fifty rupees charge பண்ணாங்க. ஆக்சுவலாக இப்போ மேலே போகிறதுக்கு ஜீப்லாம் அலோவ் பண்ணல, நம்ம நடந்து தான் போனோம். போகிற வழியில் அந்த ஃபால்ஸ் சும்மா ஃபஸ்ட்டு ஃபால்ஸு இதுதான் வேற லெவலில் இருந்தது.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பெரிய மழையாக பெஞ்சுது, அதனால் ஓ ஓ ஓகே நடுவில் கொஞ்சம் பயங்கர ஆழமாக இருக்குது. ஸோ ஒரு அரை மணி நேரம் ஆகுதுக்கப்புறம் இன்னொரு பிரம்மாண்டம். இப்போ தண்ணி எக்கச்சக்கமாக வருது. கொஞ்சம் தவறி விழுந்தாலும் அடிச்சு தூக்கிட்டு எங்கே போய் பாருங்க, விழுற இடம்லாம் ஒரு எலும்பு கூட தேராது. தேடி குடிக்கிறதே கஷ்டம், அவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி போயிட்டுருக்கு.
மேலே போக போக ஒவ்வொரு ஃபால்ஸும் சும்மா வேற லெவலில் இருந்தது. ஸோ ஆக்சுவலாக இந்த ஃபால்ஸ் வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்க, இதுக்கு மேலே யாரையுமே அலோவ் பண்ணுறது இல்லை. இந்த குண்டாரில் உள்ள அவ்வளோ ஃபால்ஸ்லாம் என்ஜாய் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நம்ம போனது போட்டிங் தான். இந்த போட்டிங் வந்து பெர் பர்சனுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. பட் உண்மையிலே ஒர்த் டு ஸ்பெண்ட் தான் சொல்லணும். இந்த ஃபுல் டேமையுமே நம்மளுக்கு ஒரு ரவுண்ட் அடிச்சு காட்டுவாங்க. ஆக்சுவலாக இந்த குண்டார் டேமில் தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகிற இடம் தான் சும்மா வேற லெவலில் இருக்கும். பட் நிறைய பேர் வந்து அங்கே வந்து ஸ்விம்மிங் தெரியாமல் அந்த டேமில் குதிச்சு இறந்து போயிடுறாங்க அப்படிங்கிறதுனால இப்போ அந்த பிளேஸ்க்கு அலோவ் பண்ணல. பட் அதை பார்க்கறதுக்கு நம்ம வந்து போட்ல இருந்து மட்டும் தான் பார்க்க முடியும். ஸோ நம்ம அதெல்லாம் பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு ஸோ திரும்ப இங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம்.
இப்படி ஃபால்ஸ் போட்டிங்
எல்லாத்தையுமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நம்ம போனது வந்து இந்த டேமில் பிடிச்ச ஃப்ரெஷ் ஃபிஷ்ஷை வெளியே வந்து நம்மளுக்காக ஃப்ரை பண்ணியும் குழம்பு வச்சும் கொடுப்பாங்க. ஸோ அதை டேஸ்ட் பண்ணலாம் தான் போனோம். நீங்கள் ஏற்கனவே குண்டார் டேம் வந்து இதை டேஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இந்த ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் அதுவும் சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அது எல்லாமே டேஸ்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டோம். குண்டாறு டேமை தொடர்ந்து நெக்ஸ்ட் நம்ம போனது வந்து திருமலை கோயில் தான். இந்த திருமலை கோயிலுக்கு போகிற வழியே சும்மா வேற லெவலில் இருக்கும். வெதர் கண்டிஷனும் சும்மா தாறு மாறா இருந்துச்சா, அப்படியே அந்த ஃபுல் வெதரையுமே என்ஜாய் பண்ணிட்டு திருமலை கோயிலுக்கு போயிருந்தோம்.
ஸோ முன்னாடிலாம் இந்த திருமலை கோயிலுக்கு மேலே போகணும்னா இந்த இருக்குல்ல அந்த ஸ்டெப்ஸ் வழியாக அப்படியே மேலே ஏறி கோயிலுக்கு போக முடியும். கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபத்தஞ்சி ஸ்டெப்ஸ் இருக்குது. பட் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம வந்து கார்லேயே ஓன் காரில் மேலே வரைக்கும் போய்க்கலாம். அது போனால் என்ட்ரி வந்து ஃபிஃப்டி ருபீஸ் பெர் கார். அது இல்லாமல் இங்கே தேவஸ்தானத்துலேருந்தும் வண்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பெர் பர்சனுக்கு டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இவங்களே வந்து அடிவாரத்தில் வேன் இருக்குது. ஸோ அடிவாரத்துலேருந்து மேலே வரைக்கும் கூப்பிட்டு போயிடுவாங்க. So return maybe another ten rupees கொடுக்க வேண்டியிருக்கும்.
இந்த திருமலை கோயில் மற்றும் இதை சுற்றியுள்ள இடத்துல நிறைய படம் ஷூட்டிங் நடந்திருக்கு. ரீசெண்டாக புஷ்பா படத்துல கூட இங்கே ரெண்டு மூணு சீன்ஸ் எடுத்திருப்பாங்க. மேலே ஏறும்போது இந்த விண்டோட ஸ்பீட்லாம் சும்மா வேற லெவலில் இருந்து அந்த கம்பியை பிடிக்கலாம் நமக்கு எங்கேயோ தூக்கி போடுற மாதிரி இருந்தது. அதெல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டே மேலே நம்ம முருகரை பார்க்க போயிருந்தோம்.
இப்போ நம்ம வந்து திருமலை கோயிலோட டாப்க்கு வந்துட்டோம். சுற்றி பாருங்கள், தென்னை மர வயக்காடுகள் தான் எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ அப்படியே திரும்பினோம்னா நம்மளுக்கு வந்து இங்கே முருகர் இருப்பார், திருமலை சுவாமி திருக்கோயில். ஸோ இந்த கோயிலெலாம் உள்ளே வந்து முருகரும் இருக்கிறாரு வள்ளிதேவாயனோட. பட் நம்ம உள்ளே வந்து ஃபோன் எதுவுமே அலோடு கிடையாது. ஸோ அதனால் இங்கே நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம். ஸோ இதில் அந்த சைடு வந்து அடவிநயினார் டேம் இருக்குது, அதையும் போய் பார்த்துட்டு போவோம் முடியும். ஸோ அடவிநயினார் டேம் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகி விழுந்துட்டுருக்கு. பார்க்குறதுக்கே வியூ சும்மா வேறு லெவலில் இருக்குது. சுற்றி தென்னைமர வயக்காடுகள், அதை தாண்டி கடைசியில் அந்த டேமில் வந்து தண்ணி அப்படியே வெள்ளி மாதிரி உருகி விழுகிற மாதிரி வருது. ஸோ பார்க்குறதுக்கே அந்த சீனு வேறு லெவலில் இருக்குது. ஸோ அடவிநயினார் டேம் போனாலும் இதில் பக்கத்தில் வழி இருக்குது. பட் நம்மளுக்கு வந்து டைம் இல்லாதனால இந்த திருமலை கோயிலோட முடிச்சுக்கலாம். பட் நீங்கள் டைம் கிடச்சதுன்னா அதையும் விசிட் பண்ணி பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்கும்.
நம்ம கோயிலேருந்து வெளியே வரும்போதே அந்த மைல்டு ட்ரெஸ்லிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே இந்த திருமலை கோயிலை சுற்றி இருக்கும் இந்த இயற்கை அழகா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஸோ இந்த திருமலை கோயிலோட நம்மளோட தென்காசி ஒன் டே ட்ரிப் முடிவு வருது. ஸோ இங்கேருந்து நம்மளுக்கு நியர்பை ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்கும். செங்கோட்டை வந்து ஒரு சிக்ஸ் கிலோமீட்டரில் இருக்கும். ஸோ நம்ம வந்து நீங்கள் செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் போகிறதா இருந்தால் இங்கேருந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் கிளம்புனாலே போதும், ஈஸியாக போய் ரீச் ஆயிடலாம். இதுவே நீங்கள் தென்காசி போகிற மாதிரி இருந்தால் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு இங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்கும். ஸோ தென்காசி ஒன் டே ட்ரிப்பாக நீங்கள் சென்னையிலேருந்தோ வெள்ளம் வேறு எந்த சிட்டிலேருந்து வரணும்னு நினச்சாலும் ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிடுங்க, செம்ம பர்ஃபெக்டாக இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லா பிளேஸையும் கவர் பண்ண மாதிரி இருக்கும். So will meet you on next video. So hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பிடிச்சதுன்னா நம்ம சேனலை அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோஸ் யார் யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணிடுங்க. Will meet you on next video. Until then, bye bye.